அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம ஸ்கூல் புக்ஸில் என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்றத புக்ஸ் வைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் நம்ம 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் ஏற்கனவே பார்த்துட்டோம். முந்தைய வகுப்பில் 11th history புக்கில் நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படின்றத பார்த்தோம். இன்றைக்கி இந்த வகுப்பில் 12ஆம் வகுப்பு history புத்தகத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் படிக்கணும், என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே. நம்ம ஏற்கனவே 10th book சொல்கிறப்ப சொல்லியிருந்தோம், ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு நமக்கு எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி. அதே போல் இந்த 12th புக்குமே நமக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஓப்பனாக syllabus இல் கவர் ஆகக்கூடிய லெசன்ஸை நம்மளால் சீக்கிரமாக எடுக்க முடிஞ்சுச்சு. அப்போ syllabus அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இதை எடுத்து இண்டெக்ஸ் பார்க்கும்போதே உங்களால் இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி அப்படின்ற இந்த லெசனில் இதில் நம்ம சொல்லக்கூடிய லெசன்ஸ் எல்லாமே படிச்சுக்கோங்க. எதுக்கு படிக்கணும் அப்படின்றத நம்ம இண்டெக்ஸ் வச்சே சொல்கிறோம். இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ உங்களுக்கு இந்த தேசிய மறுமலர்ச்சின்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ அந்த தேசிய மறுமலர்ச்சியில் கவர் ஆகும். தேசிய மறுமலர்ச்சி அப்படின்ற டாப்பிக்கு இந்த லெசன் உங்களுக்கு கவர் ஆகும். தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் இதுவும் சரி. இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம் இதுவும் சரி. காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல் இதுவும் சரி. இதுவும் சரி. உங்களுக்கு இந்த எல்லா லெசன்ஸுமே வகுப்புவாதமாக இருக்கட்டும், இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதிக்கட்டமாக இருக்கட்டும், இது வரைக்குமே இந்த ஃபஸ்ட்டு 7 லெசன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த 7 லெசனுமே உங்களுக்கு ஐஎன்எம்ல இருக்கக்கூடிய டேரெக்டாக கவர் ஆகக்கூடியது. எதையுமே நீங்கள் ஒமிட் பண்ணக்கூடியது, எல்லாமே படிக்கணும். எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தேசிய மறுமலர்ச்சி அப்படின்றது கவர் ஆகி ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் வராது. இந்திய தேசிய காங்கிரஸ் பற்றி இருக்கும். உங்களுக்கு தலைவர்கள் உருவாதில் நிறைய தலைவர்களை பற்றி அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு விடுதலை போராட்டத்தின் பல்வேறு முறைமைகளில் கொஞ்சம் கொஞ்சம் கவர் ஆகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும். இது group 4 syllabus. Group 2 syllabus ன்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, உங்களுக்கு group 2 syllabus க்கும் group 4 syllabus க்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வகுப்புவாதம் பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க. அப்போது இதில் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க, விடுதலை போராட்டத்தின் பல்வேறு நிலைகள், அகிம்சை முறையின் வளர்ச்சி மற்றும் புரட்சிகர இயக்கங்கள், வகுப்புவாதம் மற்றும் தேச பிரிவினை அப்படின்றதெல்லாம் இங்கே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் group 4 syllabus எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருப்பாங்க, தலைவர்கள் பற்றி சொல்லிட்டு தமிழ்நாடு விடுதலை போராட்டத்தின் பல்வேறு முறைகள் மற்றும் இயக்கங்கள் மட்டும் படிங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதை மட்டும் படிங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே தலைவர்கள் பற்றிலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ நீங்கள் ஒரு ஒரு தலைவர்களை பற்றியும் தனித்தனியாக உட்காந்து படிக்கிறத விட இந்த மாதிரி இங்கே படிக்கிறப்ப இந்த மாதிரி சேர்த்து அப்படியே மொத்தமாக ஐஎன்எம் ஃபுல்லத்தையும் படிச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக தலைவர்கள் உருவாதலுக்கு படிச்சுட்டு போயிடலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு மகாத்மா காந்தி பற்றி கொடுத்துருக்காங்க. மகாத்மா காந்தி பற்றி படிக்கிறது தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1915 ஸ்டார்ட் ஆகி 1947 வரைக்குமே இந்திய தேசிய இயக்கம் உங்களுக்கு மகாத்மா காந்தியை நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கும். அப்போ பகத்சிங் பற்றி படிக்கிறப்பையோ ஒரு இந்திய தேசிய இராணுவம் நமக்கு சுபாஷ் சந்திர போஸ் பற்றி படிக்கிறப்ப அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்ன கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் group 4 syllabus, group 2 syllabus னு சொல்லி தனியாக பிரித்து படிக்காமல் ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் group 2 syllabus, group 1 syllabus அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற லெவல்லே நீங்கள் படிச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவேன். ஓகேங்களா? அதன்படி பார்க்குறப்ப உங்களுக்கு இந்த 7 லெசன்ஸுமே நீங்கள் டேரெக்டாக படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்.
ஸோ எதையும் மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் group4 படித்தாலும் சரி எதையுமே மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. தமிழ்நாடு ஓரியன்டான தகவல்களை நிறையா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. தென் உங்களுக்கு அப்போ இதில் இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கிறதெல்லாம் படிக்க வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த லெசன்ஸ் இந்த 11லேருந்து 15 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 5 லெசனில் உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. நவீன உலகம் பகுத்தறிவின் காலம் அப்படின்றதுல நீங்கள் ஐரோப்பியர்கள் வருகை அப்படின்றத பற்றி சும்மா லைட்டாக கொடுத்துருப்பாங்க. ஐரோப்பியர்கள் பற்றி ஒரு வாஸ்கோடகாமா பற்றி சும்மா லைட்டாக கொடுத்துருப்பாங்க. நம்ம எப்படி அதை 8th புக்கில் படிக்கிறப்ப படித்தோமோ, 11th புக்கில் படிக்கிறப்ப படித்தோமோ, அதே மாதிரி சும்மா லைட்டாக ரொம்ப லைட்டாக படிச்சுக்கோங்க. அந்த அளவு கூட போகாமல் சும்மா லைட்டாக அந்த பாயிண்ட்டை மட்டும் அந்த டாபிக்ஸ் மட்டும் சும்மா லைட்டாக பார்த்துங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லி எடுத்து காட்டுறேன். 146. ஓகே, இதில் உங்களுக்கு இந்த கடல் வழித்தலத்தை கண்டுபிடித்தல் இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. சும்மா அந்த முயற்சி. இப்போ இதெல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு எதுக்காக அவங்க இங்கே வரணும்னு ஆசைப்பட்டாங்க, அப்போ போர்ச்சுகல் எப்படி முயற்சி பண்ணி வந்தாங்க, மாலுமி ஹென்றி அப்படின்றவர் தான் நமக்கு இளவரசராக இருந்திருப்பார். அவர் ஒரு மன்னராக இருந்திருப்பார். அவர் நமக்கு கடற்பயணங்களில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலும் அவங்கள மாலுமி ஹென்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கொலம்பஸ் வந்து இந்தியாவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்ல முயற்சியில் வந்து தான் அவர் என்ன பண்ணிடுவார்னா அங்கிட்டு போய் நமக்கு அமெரிக்காவை கண்டுபிடிச்சிருப்பார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், வாஸ்கோடகாமா இந்த மாதிரி விஷயங்கள் சும்மா ஒரு 2 பக்கத்துக்கு தான் இருக்கும். அதை மட்டும் சும்மா லைட்டாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இதுதான் நீங்கள் படிக்க வேண்டிய விஷயங்கள். இதில் பெருசாக படிக்க வேண்டியது. இந்த காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ நமக்கு இந்தியாவை மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கிறதுக்கு உருவாக்குனது, அதுக்கப்புறம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்தாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த லெசனில் இருக்கும். இது வந்து உங்களுக்கு polity யில் கவர் ஆகும். இந்த லெசன் வந்து உங்களுக்கு polity யில் கவர் ஆகும். அதே போல் புதிய சமூக பொருளாதார ஒழுங்கமைவை எதிர்நோக்குதல் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இது economics இல் கவர் ஆகும். ஓகேங்களா? அப்போ மொத்தம் நீங்கள் 12th history யில் படிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 9.5 லெசன், 9.25 லெசன் படிக்கணும்னு சொல்லலாம். 9 லெசன், 7 லெசன் INMக்காக நீங்கள் படிக்கணும். ஒரு லெசன் நீங்கள் polity க்காக படிப்பீங்க, ஒரு லெசன் நீங்கள் economics க்காக படிப்பீங்க. இந்த லெசனும் சும்மா லைட்டாக இதில் இருக்கக்கூடிய அந்த நம்ம சொன்ன விஷயங்கள் மட்டும் நீங்கள் லைட்டாக பார்த்துட்டு வர போறீங்க. ஓகேங்களா? இதான் நீங்கள் 12th history யில் படிக்க வேண்டிய விஷயங்கள். டேரெக்டாக நம்மளால் இண்டெக்ஸ் வச்சே சொல்ல முடியும். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் syllabus ஆக இருக்கிறதுனால. ஓகேங்களா? அப்போ இந்த class முழுக்க முழுக்க புரிஞ்சிருக்கும் பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். புரிஞ்சிருச்சு பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம இதே போல் இன்னொரு வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.